மழை நீரே குபேரன் தான். மழை நீரே குபேரன் தான். இப்போ நம்ம மழை பெய்யும் வீட்டுல ஜன்னலை பூட்டுறோம், மழை தண்ணி வீட்டுக்குள்ள வந்துச்சுன்னா யோகங்க. புரியுதா இல்லையா? மழை தண்ணி வீட்டுக்குள்ள வந்தா யோகம். மழை நீரை பிடிச்சி அதுல நீங்க கோமியம் கலந்து, மழை நீர்னா பில்டிங்ல விழுந்த தண்ணியா இருக்கக்கூடாது, டைரக்டா ஓப்பன் பிளேஸ்ல இல்ல மொட்டை மாடியில ஓப்பன் பிளேஸ்ல வச்சு பிடிச்சி அதுல கோமியமும் அதில் பன்னீரும் கலந்து தெளித்து வர நிச்சயம் குபேரன் ஆக்டிவேட் ஆகும். இது ஒரு காமனான ஒரு விஷயம். இது எல்லாருக்குமே நம்ம ஆதன் ஆன்மீகம் சேனல்லே நான் என்னைக்கோ 2-3 வருஷம் இருக்கும் அதை நான் சொல்லியாச்சு. ஸோ அதை செஞ்சுட்டு வந்தா யோகம். ஏன் அப்படின்னு கேட்டீங்கன்னா, சந்திரன் உச்சமாகிற ரிஷப வீட்டுல, சரியா? ரிஷபத்துக்கு அதிபதி யாருன்னா சுக்கிரன். ரிஷபராசி சிம்பல் என்ன? பசுமாடு, சரியா? அது கோமியம் கொடுக்குதா? சந்திரன் தண்ணிக்கான கிரகம், அதுவே அங்க உச்சமாகிறாரா? ஸோ அப்போ அந்த பசுவினுடைய கோமியமும் மழை நீரும் நமக்கு வந்து குபேரனா ஆக்டிவேட் பண்ணும். இதுல இன்னொரு பேஸ் இன்னும் சொல்றதா இருந்தா, சுக்கிரனை ஏன் மழை நீர் எடுக்கிறோம் அப்படின்னு கேட்டீங்கன்னா, சனிங்கிறது கருமேகம்.